ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா இட்லி தோசை மாவு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அந்த உளுந்து வந்து தலை தட்டாமல் ஒரு டம்ளர் உளுந்து, 6 டம்ளர் வந்து இட்லி அரிசி, அதாவது 5 டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் வந்து நார்மலாக நம்ம சாப்பாடு வடிக்கிற அரிசி. அதில் 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுட்டு தனித்தனியாக நம்ம ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. அப்படி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உளுந்தை வந்து நம்ம தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டணும். உளுந்து வந்து மொத்தமாக தண்ணி ஊற்றவே கூடாது. லைட்டாக தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு ஒருக்கா அப்படியே தெளித்து தெளித்து ஆட்டினீங்கன்னா நல்லா பந்து மாதிரி அப்படி இது மாதிரி வெயிட்டே இல்லாத அளவுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படி அந்த மாவு வந்து அப்படி மேலே நிற்கும். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம் உளுந்து மாவை. அரிசி மாவு அடுத்தது போடுங்க. அரிசி மாவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி தான் அரைக்கணும். ஏன்னா அது வந்து சிக்கும், அந்த கிரைண்டரில் வந்து சிக்கிக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவேன். ஊற்றி ஊற்றிட்டு ரொம்ப மையாக அரைக்காமல் ஓரளவு லைட்டாக கொர கொரன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்துட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தனியாக பாத்திரத்தில் போட்டுட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி மாவும் உளுந்த மாவையும் ஒன்றா இப்போ வந்துட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். நல்லா கையை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சிக்குவாங்க உப்பு போட்டுட்டு. அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். அது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஸ்பூனை வச்சுட்டு நல்லா அரிசி மாவும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆயிடணும். சூப்பராக நல்லா பார்க்கும்போது அப்படி உங்களுக்கு தெரியும். நமக்கு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவு கெட்டியாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ 2 பாத்திரத்தில் தனியாக ஊற்றி நம்ம வந்து அப்படியே புளிக்க வச்சிடலாம். இது வந்து ஒரு 8 ஹவர்ஸ் அப்படியே இருக்கணும். மூடி போடுங்க. நான் நைட்டு அரைச்சி வச்சேன். மறுநாள் காலமே வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. ஒரு 5 o'clock 6 o'clock நல்லாவே புளிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம மாவை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக புளிச்சு வந்தாச்சு. எவ்வளோ அரை அரை இதுதான் மாவு ஊற்றியிருந்தேன். ஆனால் வந்து உங்களுக்கு முக்கால் இது கரெக்டாக வந்துடும். ஸோ அதை இப்போ பாருங்கள், இட்லி ஊற்றி இட்லி சட்டியில் வச்சு இட்லி ஊற்றி பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். பூ மாதிரி இருக்கும் இட்லி, அப்படியே ஸ்பாஞ்ச் இட்லி மாதிரி இருக்கும். நீங்களும் வீட்டில் பார்த்து செய்யுங்க. இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.